இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே, இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 2ஆம் வார்த்தை நாம் வாசிக்கின்ற போது, நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கே திரும்பி என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இதை பரிசுத்த யோவான் 3ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, மறுபடியும் பிறத்தலாகிய அனுபவம் கர்த்தருடைய ஜனங்களுக்கு வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. பாவ சுபாவங்கள், ஜென்ம சுபாவங்கள், இவைகளை விட்டு கர்த்தரிடத்திற்கு திரும்பி கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறவராக காணப்படுகிறார். அவருடைய சத்தத்திற்கு மெய்யாகவே நாம் செவி கொடுத்தால் ஆண்டவர் உனக்கு நன்மை உண்டாக பண்ணுவார், உன்னை உன் பிதாக்களை பார்க்கிலும் பெருக பண்ணுவார், உன்மேல் சந்தோஷமாயிருப்பார். அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர். வேதம் சொல்லுகிறது, மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்ற வார்த்தையின்படியே ஆண்டவர் உங்கள் மீது சந்தோஷமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவாராக. ஆமென், ஆமென்.